பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இருபத்தி மூன்று நாட்கள் தனது முதல் கட்ட தேர்தல் பரப்புரை பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் முறிவு ஏற்பட்ட பிறகு தற்போது இக்கூட்டணி வரும் சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஏற்கனவே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்கிற தலைப்பில் தனது தேர்தல் பரப்புரை பயணத்தை மேற்கொண்டு வரும் நிலையில் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தனது தேர்தல் பரப்புரை பயணத்தை வரும் பனிரெண்டாம் தேதி மதுரையில் தொடங்க இருக்கிறார். நயினார் நாகேந்திரனின் மதுரை பரப்புரை பயணத்தை அக்கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா தொடங்கி வைக்கிறார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. மேலும் இப்பரப்புரை பயணத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் கலந்து கொள்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பன்னிரெண்டாம் தேதி மதுரையில் தொடங்கி சிவகங்கை, செங்கல்பட்டு வடக்கு, மத்திய சென்னை, வடக்கு சென்னை, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, திண்டுக்கல், நாமக்கல், ஈரோடு, கோவை, நீலகிரி, திருப்பூர், சேலம், தர்மபுரி, திருப்பத்தூர், தஞ்சை, புதுக்கோட்டை, ராம்நாடு, விருதுநகர், தூத்துக்குடி, கடைசியாக நவம்பர் பதினேழாம் தேதி நெல்லையில் தனது முதல்கட்ட பரப்புரை பயணத்தை நிறைவு செய்ய இருக்கிறார். மதுரை பழங்கால வரலாறு, தனித்துவமான கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பகுதியாக இருப்பதால் பாஜக அவ்விடத்தை தேர்ந்தெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக மீனாட்சி அம்மன் கோயில், கூடல் அழகர் கோயில் போன்ற புகழ்பெற்ற கோவில்கள் மதுரையில் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் பாஜக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் கணிசமான வாக்குகளை பெற்றது. அதன் அடிப்படையில் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை தேர்ந்தெடுத்து இப்பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார்கள் என்றும், கூட்டணியில் இருப்பதால் பாஜகவுக்கு வாக்கு சதவிகிதம் உள்ள இடங்களில் கூடுதல் கவனம் செலுத்தி வெற்றி பாதையை உறுதி செய்ய இவ்விடங்களை தேர்ந்தெடுத்து பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தனது இருபத்தி மூன்று நாட்கள் முதல் கட்ட தேர்தல் பரப்புரையில் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடந்த தவெக தேர்தல் பரப்புரையில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் பூதாகரமான நிலையில் ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் எஸ்ஓபி வகுத்த பின்பே அனைத்து கட்சியினரும் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என நீதிமன்றத்தில் உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது.